வணக்கம். நம்ம திமுகவோட பொருளாளரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான டிஆர் பாலு அவர்கள் தரக்குறைவான விமர்சனத்தை பார்லிமெண்ட்டில் வச்சிருக்காரு. அது தவறு, அதை கண்டிக்கிறேன். எங்கள் கட்சியின் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த முருகன் அவர்களை நீங்கள் எப்படி தரக்குறைவாக பேசலாம், நீங்கள் பொது வழியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு கருத்து சொன்ன மாநில தலைவர் annamalai அவர்களை பற்றி, அவர்களெல்லாம் வந்து அரசியலுக்கு இப்போ வந்தவங்க, நான் வந்து அரசியல் 65 வருஷமாக இருக்கேன், அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு மீண்டும் ஒரு முறை அவமதிக்கும் விதமாக பேசியிருக்காரு. டிஆர் பாலு அவர்கள் வந்து 60 வருஷம் வேணால் அரசியல் இருக்கலாம். அவர் இப்போ என்ன செய்கிறாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரே குடும்பத்துக்கு கொத்தடிமையாக இருக்கார். ஒரு பக்கம் வந்து அவருடைய தந்தை கருணாநிதி காலத்தில் வந்து அரசியல் ஆரம்பித்த டிஆர் பாலு அவர்கள், அதுக்கப்புறம் வந்து அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு கிளைமே அடிமையாக இருக்கார். இப்போ வந்து நேற்று அரசியலுக்கு வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கும் அடிமையாக தான் இவர் இருக்கார். இப்போ வந்து புதுசாக வந்து அரசியலில் திணிக்க விருப்பப்படுற இன்பநிதி நாளைக்கு அரசியலுக்கு வந்தாலுமே இவர் அடிமையாக இருப்பார். ஆக ஒரு குடும்பத்துக்கு நேர்ந்து விட்ட மாதிரி அடிமையாக இருக்கிற டிஆர் பாலு அவர்கள் வந்து பாஜகவின் தலைவர்களை குறை சொல்வதற்கும் விமர்சனம் சொல்வதற்கும் எந்த தகுதியுமே கிடையாது. முருகன் அவர்களை வந்து unfit to be a parliamentarian அப்படின்னு சொல்லியிருக்காரு. முருகன் அவர்கள் வந்து படித்து முனைவர் பட்டம் வாங்கினவர், யாருடைய தயவும் இல்லாமல் சுய முயற்சியில், எந்த அப்பம்பேர் இனிஷியல் போட்டதுக்காக அரசியலுக்கு வந்தவர் இல்லை முருகன். தன்னுடைய சுய ஒழிப்பில் சுய முயற்சியில் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. மத்திய அரசில் தமிழகத்திலிருந்து அருந்ததியர் சமுதாயத்தில் முதல் மத்திய அமைச்சராக இருக்கார். அப்படிப்பட்ட ஒருவரை பார்த்து இவர் எப்படி அன்ஃபிட்னு சொல்ல முடியும்? இது இவருடைய பணக்கார திமிரை காட்டுது, இவருடைய சாதிய திமிரை காட்டுது. அதே சமயம் பாலுவோட சாதனை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காலத்தில் ட்ரக் டிரைவராக இருந்த பாலு அவர்கள் வந்து இன்னைக்கு பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் டாஸ்மாக் விற்கிற சாராயத்தில் பாதிக்கு மேலே இவர் தான் காட்சி தராரு. அதுதான் இவருடைய சாதனை. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பாஜகவின் இரண்டு முக்கியமான தலைவர்களை கொச்சைப்படுத்தும் விதத்தில் பேசியதை வன்மையாக கண்டிக்கிறேன். இப்போ வந்து நமக்கு முதல்வராக இருந்தாலுமே அவர் வந்து மருத்துவ சிகிச்சைக்காகவோ ஓய்வு தேவை குடும்பத்துடன் சுற்றுலா செல்வதற்காகவோ ஸ்பெயினுக்கோ மற்ற நாடுகளுக்கோ செல்வதை பற்றி நமக்கு எந்த கருத்துமே கிடையாது. அவரும் மனிதர் தான், அவருக்கு வந்து ஓய்வு தேவை, போறாரு, பிரச்சனையே இல்லை. இது எங்கே பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஓய்வுக்காக போயிட்டு உருப்படியாக எந்த வேலையும் செய்யாமல் இங்கிருந்து கம்பெனிகளை கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ வந்து பாரிவேர் ரோக்கா வந்து பெருந்துறையில் 400 கோடிக்கு வந்து கம்பெனி கட்டுறதா சொல்கிறாங்க. அந்த கம்பெனி பெருந்துறையில் பல ஆண்டு காலமாக இருக்குது. இப்போ வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா அந்த ரோக்கோ பாரிவார் நிறுவனத்துலேருந்து பொல்யூஷன் வந்து அந்த பொல்யூஷனுக்காக சீல் வச்சுருக்காங்க பாரிவார் நிறுவனத்தை. பின்னர் வந்து இப்போ திறந்துட்டு தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு அதோட தலைமையிடமே சென்னை பாரிஸ் கார்னரில் தான் இருக்குது. சென்னை பாரிஸ் கார்னர்லேருந்து தலைமைச் செயலகம் முதலோட அலுவலகம் வந்து 1 கிலோமீட்டர் கூட கிடையாது. அப்படி இரண்டு பக்கத்து இங்கேயே கூப்பிட்டு ஒரு சைன் பண்ணியிருக்கலாம். இதை விட்டுட்டு இங்கேருந்து சென்னையிலேருந்து நிர்மல்குமார்னு அந்த கம்பெனியோட எம்டியை இங்கே வந்து இங்கே கூட்டிகிட்டு போய் நம்ம ஸ்பெயினுக்கு திரும்ப கூட்டிகிட்டு போய் அங்கே கையெழுத்து வாங்கி 400 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு ஒரு கதை சொல்கிறாங்க. அடுத்தது ஹப்பாக் லாய்டு அப்படிங்கிற ஒரு ஷிப்பிங் கம்பெனி, லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி. அந்த கம்பெனி தூத்துக்குடியில் ஏற்கனவே இருக்குது. தூத்துக்குடியே இவங்கனால தான் பொருளாதாரம் சீரழிஞ்சு கிடக்குது. தூத்துக்குடியில் வந்து ஸ்டெர்லைட் ஆலையை இழுத்து மூடுறதுக்கு திமுகவின் பிரச்சாரமும் ஒரு காரணம். இன்றைக்கி ஸ்டெர்லைட் ஆலையில் மூடினதுனால இந்தியாவுக்கு வந்து 16,000 கோடி வர வேண்டிய அந்நிய செலாவணி பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து ஒரு காலத்தில் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருந்தது, இன்றைக்கி வந்து நம்ம 16,000 கோடிக்கு வந்து இறக்குமதி பண்ணுறோம். அந்த பாதிப்பையெல்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கி தூத்துக்குடிக்கு அங்கே இருக்கிற கம்பெனியை புதுசாக முதலீடு பண்ணுற மாதிரி ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இது எந்த வகையில் உண்மை நமக்கு தெரியல. இதுவும் இரண்டாவது நாடகம். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா எடிபான் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அதுவும் ஏற்கனவே இந்தியாவில் இருக்குது. அந்த கம்பெனிகிட்ட போய் 540 கோடிக்கு முதலீடு பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் வெத்துப்பாப்பில் கையெழுத்து வாங்கிட்டு வந்து அது வந்து நாங்கள் வந்து ஸ்பெயின் போன முதலீடு ஈட்டுவதற்காக ஸ்பெயின் போன என்னுடைய பயணம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு வெக்கமாக இல்லாமல் ப்ரெஸ் மீட் வேறு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் எந்த வகையில் நம்புவாங்க நமக்கு தெரியல. இப்போ வந்து ஒரு மாதம் முன்னாடி தான் குளோபல் இன்வெஸ்டர் மீட்டு சென்னையில் நடத்துனாங்க. அப்படி நடத்தின மீட்டில் 6 லட்சம் கோடி வந்தப்போ 2 நாள் நடந்த இன்வெஸ்டர் மீட்டில் 6.5 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு. இவர் 10 நாள் ஸ்பெயினில் போயிட்டு சுற்றுலாலாம் போயிட்டு நம்ம நிறையா ஃபோட்டோலாம் பார்த்தோம். அப்படியே கார் ஒரு பால்கனியில் நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அப்புறம் வந்து சன்ரைஸ் சூரிய உதயத்தையெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. இந்த மாதிரி இன்ப சுற்றுலா போகட்டும், தப்பே கிடையாது. அது இன்ப சுற்றுலாவுக்கு தான் போகிறோம், நான் வெக்கேஷனுக்கு தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. தயவுசெய்து எல்லாத்தையும் ஏமாத்துற மாதிரி முதலீட்டுக்காக போனேன்னு சொல்லாதீங்க. அது வந்து இனிமேல் எந்த மக்களும் உங்களை நம்ப தயாராகலை. இப்போ வந்து நமக்கு திமுகனா விஞ்ஞான ஊழல். அப்போ தான் ஒரு காலத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கூவத்தில் வந்து நாங்கள் கூவத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு 1 கோடி நிதி ஒதுக்கணும், அதை வந்து சுத்தம் பண்ண முடியல, ஏன் சுத்தம் பண்ணலன்னு கேட்டால் உள்ள முதல்ல வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து சர்க்கரை வந்து மூட்டையாக வாங்கி வச்சுருந்தோம், அந்த மூட்டையில் அந்த சர்க்கரையை எறும்பு தின்றுச்சு, சர்க்கரை இருந்த சாக்கு பைய கரையான் தின்றுச்சு, அதனால் சர்க்கரை மூட்டையெல்லாம் காணாமல் போச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்போ வித்தியாசமாக ஊழல் எதில் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா இந்த இலவச வேட்டி சேலை. இந்த இலவச வேட்டின்னு ஒரு சேலை ஒரு திட்டம் வந்து கைத்தறி துறையில் மாட்டிக்கிட்டு சிக்கி சின்னாபனமாகி கிடக்குது. நமக்கு பார்த்தோம்னா ஒரு ஒரு இடத்துலையும் ஊழல் பண்ணுறாங்க. நூல் கொள்முதலை ஊழல் பண்ணுறாங்க, அந்த நூலை டையிங் பண்ணுற ஊழல் பண்ணுறாங்க, நூலை வந்து நெசவு செய்கிற அந்த கூலி நெசவு கூலியில் போய் லஞ்சம் வாங்க ஊழல் வாங்குறாங்க. அதே சமயம் அதுக்கப்புறம் வந்து அதை டிரான்ஸ்போர்ட் டையிங்கில் ஊழல் பண்ணுறாங்க, பேக்கிங் அந்த அந்த வேட்டி சேலை உற்பத்தியில் இருக்கிற அனைத்து துறைகளிலும் ஒரு ஒரு ப்ராசஸ்லையும் ஊழல் பண்ணி திங்கிறாங்க. இது பல முறை நம்ம பேசியாச்சு. ஆட்சிக்கு வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணால் ஒரு வேட்டி சேலை 200 ரூபாய்க்கு மேலே வருது, இதையே நம்ம குஜராத்லேருந்து இறக்குமதி, சூரத்துலேருந்து பாலியஸ்டர் முழுசாக இறக்குமதி பண்ணோம்னா பாதி விலை தான் வரும், மீதி வந்து நம்ம ஆட்டை போட்டுடலாம்.
அதுக்கு திட்டம் போட்டு இவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த திட்டத்தை தெரிந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் நிறைய அறிக்கை கொடுத்தார், நிறைய இடத்துல அதை பேட்டியாக கொடுத்திருந்தார். அதன் பிறகுதான் முதல் வருடமே 2021 தமிழ்நாட்டில் உற்பத்தி பண்ணுறதுக்கு அதன் பிறகு தான் டெண்டர் கொடுத்தாங்க. 2022ஆம் ஆண்டும் இதே பிரச்சனை தான். டெண்டர் லேட் பண்ணாங்க, பேட்டி கொடுத்தோம், கேள்விகள் கேட்டோம், அதுக்கு பதிலே கிடையாது. ரொம்ப தாமதமாக தாமதமாக டெண்டர் கொடுத்தாங்க. இப்போ 23ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டு 24ஆம் ஆண்டு பொங்கலுக்கு, இப்போ கடந்த மாதம் பொங்கலுக்கு கொடுத்த வேட்டி சேலையில் இன்னும் ஒருபடி மேலே போய் விஞ்ஞானமாக ஊழல் பண்ணியிருக்காங்க. இந்த ஊழல் வந்து வெளிப்படையாக பார்த்தா யாருக்குமே தெரியாது, அறிவியல் பூர்வமாக ஊழல் பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா இதுதாங்க அந்த வேஷ்டி. இந்த வேஷ்டி வந்து இலவச தொகுப்பில் பொங்கல் சமயத்தில் இலவச தொகுப்பில் கொடுத்த வேஷ்டி. இதில் வந்து பெடல் லூமில் தயாரித்த வேஷ்டி இது ஒன்று. இந்த வேஷ்டியை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு வகையான நூல்கள் வந்து இதில் பயன்படுத்துவாங்க. ஒன்று வந்து வெஃப்ட்டு, ஒன்று வந்து வார்ப்பு. வெஃப்ட் அப்படிங்கிறது குறுக்க போகிறது, அது வந்து உங்களுக்கு பாலியஸ்டர் பயன்படுத்திக்கலாம். வார்ப்பு அப்படிங்கிறது நீளமாக போகிற நூல், அதில் வந்து உங்களுக்கு காட்டன் தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ரூல். அப்படி தான் டெண்டரும் போட்டிருக்காங்க. நம்ம டெண்டர் டீட்டெயில்ஸ் கூட இருக்குது. அந்த டெண்டரில் வந்து எத்தனை கிராம் காட்டன் வரணும், எத்தனை கிராம் பாலியஸ்டர் வரணும் அப்படிங்கிற வரைக்கும் டெண்டரில் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த வேட்டி தயாரிக்கிறதுல எப்படி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, எந்த இடத்துல வந்து காட்டன் பருத்திகளை பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல வந்து பாலியஸ்டரை வாங்கி உள்ளே விட்டாங்க. அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தோம்னா, பருத்தி வந்து கிலோ பருத்தி நூல் வந்து 60 கவுண்ட் நூல் வந்து பயன்படுத்தணும் பெடல் லூமில். அந்த பருத்தி நூல் வந்து ஒரு கிலோ வந்து 320லேருந்து 350 வரைக்கும் போகுது. அந்த சந்தை நிலவரத்தை பொறுத்து மாறுபடலாம். அதே சமயம் பாலியஸ்டரோட விலை அதில் பாதி தான் இருக்கும். 160 170 அந்த மாதிரி தான் பாதி விலை. பருத்தி என்ன விலைக்கு விற்றாலும் பாலியஸ்டர் விலை அதில் பாதியில் இருக்கும். இவங்க டெக்னிக்கலாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, பருத்தி நூலுக்கு பதிலாக பாலியஸ்டர் வாங்கி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. அது வந்து நமக்கு வந்து நல்லா வந்து இந்த துணியை வரதுக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த துணியை இப்படி தொட்டு பார்த்தாலே தெரியும் எது வந்து பருத்தி நூல் எது பாலியஸ்டர்னு தெரியும். அப்படி நமக்கு வந்து ஒரு வேட்டியை வாங்கி பார்த்தால சந்தேகமாக இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு ஆராய்ச்சி மையம் Chitra, South Indian Textile Research Organisation, சித்ரால வந்து இந்த சாம்பிளை கொடுத்தோம். அந்த சாம்பிள் வந்து நம்ம டெஸ்ட் பண்ண வகையில் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, டெஸ்ட் ரிப்போர்ட்டில் வந்து நமக்கு வந்து இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இதில் வந்து நமக்கு பாலியஸ்டர் 78%, அந்த வந்து வார்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய நீளமாக சொல்லக்கூடிய நூலில் வந்து பாலியஸ்டர் 78% இருக்குது. அதே சமயம் காட்டன் வந்து வெறும் 22% தான் இருக்குது. இப்படி வந்து காட்டனுக்கு பதிலாக பருத்திக்கு பதிலாக பாலியஸ்டர் பயன்படுத்துறதுனால ஒரு ஒரு வேட்டிக்கும் 50 ரூபாய்க்கு மேலே வந்து மிச்சமாகும். இது வந்து எத்தனை வேட்டி இப்படி தயாரித்தாங்க அப்படின்னு கணக்கு வந்து அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியல. ஒருவேளை அரசு இலவசமாக கொடுத்தா 1.7 கோடி வேஷ்டியும் பருத்திக்கு பதிலாக பாலியஸ்டர் பயன்படுத்தி தயாரித்திருந்தால் ஒரு ஒரு வேட்டிக்கும் 50 ரூபா இந்த நூல் காசில் மட்டுமே. ஆக அதுலேயே வந்து 80 கோடிக்கு மேலே வந்து கொள்ளையடிச்சிருப்பாங்க. இந்த திட்டத்தை வந்து உடனடியாக இலவச வேட்டி சேலை திட்டத்தை உடனடியாக அரசு மறு ஆய்வு செய்து இந்த வருடம் வந்து நெசவாளருக்கு நிறைய நீங்கள் மானியமாக கூட கொடுத்துருங்க. நெசவாளருக்கு வேலை வாய்ப்பு உறுதியளிக்க வேண்டும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தில் கொண்டு வந்தது தான் இந்த இலவச வேட்டி சேலை திட்டம். இதில் இத்தனை ஊழல் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து இதை முழுமையான ஊழலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இந்த திட்டத்தை நிறுத்தி விட்டு கூட நீங்கள் நெசவாளருக்கு மானியமாக கொடுங்க. எல்லாத்துக்கும் இலவச வேட்டி சேலைக்கு பதிலாக மக்களுக்கு பணமாக கொடுத்துருங்க. தயவு செய்து ஒரு ஒரு ப்ராசஸ்லையும் ஒரு ஒரு இடத்துலையும் கொள்ளையடிக்காதீங்க. இது வந்து மக்களுக்கு, ஏழை மக்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய பொருள். அதில் வந்து கொள்ளையடிச்சதின் போது சரியானதாக இருக்காது, அது மிக பாவம்.